அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பொன்னையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தரைப்பாலம் மூழ்கியிருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் பொன்னையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தரைப்பாலம் மூழ்கி காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுமன். சுமன், வணக்கம். தற்போது பொன்னையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, இதனால் தரைப்பாலமும் மூழ்கி காணப்படுகிறது. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாரலதா. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஓடைகள், ஏரிகள், குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகள் நிரம்பி வருகிறது. இந்நிலையில் பொன்னை ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக வினாடிக்கு 6500 கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் பொன்னை ஆற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய 15க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் இணைக்கக்கூடிய பெண்ணகர் மற்றும் ராந்தம் சாலையில் அந்த வழியாக போகக்கூடிய வெள்ள நீரானது தரைப்பாலம் மூழ்கியதன் காரணமாக சுமார் அதனை சுற்றியுள்ள 15 கிராம மக்கள் பாதிப்பு அடைந்துள்ளனர். குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் பெண்ணகர் பள்ளியில் பயிலக்கூடிய ராந்தம், பாரியமங்கலம் உள்ளிட்ட வரக்கூடிய மாணவ மாணவிகள் அவ்வழியாக வர முடியாதன் காரணமாக அவர்கள் பாரியமங்கலம் மற்றும் குப்படிசாக்கம் சுற்றி வரக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதே போல் இந்த தரைப்பாலம் மூழ்கி உள்ளதன் காரணமாக அங்கு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டதுடன் அங்கு காவல்துறை 2 காவல்துறையினர் போடப்பட்டு வழியாக வழி செல்லக்கூடாது என தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் அதனை சுற்றியுள்ள பொதுமக்கள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். சாருலதா,
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுமன்.